நதி வேடுவன் தேவதாரை நாடி காவியமான வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
பூசணிக்காய்.
தாலி அறக்கும் போட்டு அறையா, போட்டு அறையா. என்ன கழுத்து மாட்டுல கச்சடிக்கு மாதிரி அடிக்கிறேன்.
ஓவுண்டா ஓவோம்.
அடிச்சு கிடக்குறேன் நீ அம்மா.
யாரு?
பார்த்தா சரியான கூட கட்சி ஒரு நேரம் மாதிரி இருக்க மாத்த பலாது குத்துவேன்.
ஏய், யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
நேரம் பார்த்து வந்து அடிப்புண்டா?
ஏன்டா நேரம் போட்டு வந்து ஏன் அடிப்ப?
ஏன்டா நேரம் பார்த்து வர? ஏன்டா வர?
This is மாமா கவுருவடை.
ஏய்,
ஓ என்ன நின்றுது?
அடிக்கிறாரு அண்ணா. நிண்டா நிண்டா நிண்டா.
நின்று நின்று.
ஏய், இது எந்த இடம்?
ஓய், நாடக மேடை.
நாடக மேடையா? நாடக மேடையா?
ஏங்க சென்ன வர நாடக மேடைங்க இப்ப மாத்திட்டாங்களா என்ன?
என்னுடைய அரசவை. யார் பார்த்து? இந்த அரசவைக்கு வரணும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அடக்கம் அமரர் உயிக்கும் அடக்காத்துகள் அன்றாயிரம் ஜெயிக்கும். கீழ்த்திரியம்மா
நீதானா? டேய், அறிவட்டவனே.
உருவாய்.
டேய், வேலைக்காரன் தானே?
ஆமா,
எங்க?
என்னது
என்னது?
என்னதுக்கு அடுக்கிறா?
நான் அமர வேண்டும் என்றால் சிம்மாசனம் எங்கே?
ஆ, இடம் இல்ல, காமன் மேல உட்காரு.
எருமத்தியா?
எட்டாயிண்டா உங்க அம்மா தாலி இறக்க போய் எட்டாயிண்டா கேட்டு வாங்கண்டா.
டேய், எனக்கு முன்னதாக வந்து எல்லாம் சரி செய்யாத என்ன பண்றீங்க?
நான் தான் வானு அடிக்க விட்டுக்கிறாங்களே. சரி
என்னடா பண்றீங்க?
ரெண்டு சேர் கொடுங்க மேடம் மேடைக்கு.
டேய்,
மாமா வந்துக்கிறார், சேர் கொடுங்க.
உனக்கென்ன காலதாமதம்?
ஐயா, இந்த பாலவாட்டம் ஓடி ஓடி வந்தேன்.
ஓடி ஓடி வந்த அஞ்சு கொஞ்சு நெஞ்சு பிஞ்சு அஞ்சு
வர வழியில ஒரு வஞ்சி அவளோட கொஞ்சி ரெண்டு பேரும் கலப்புல செஞ்சு அது வெட்டு நாங்க வில்லாரி பிஞ்சு வாங்கின அஞ்சு சாப்பிட்டவன வீகிரமாயா
என்னது?
நெஞ்சு சொல்றது முன்னாடி அடிச்சிரு.
நெஞ்சு நெஞ்சு அப்படி சொல்ல விளக்கமா?
நெஞ்சு நெஞ்சு.
அறிவட்டவனே. நான் யாரவா?
ஏய்
என்னடா
இப்ப சேர் தர மாட்டீங்கப்பா.
ஏங்க அவன் கூட்டால பார்த்தா அவன் கூட்டால பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குது.
என்னடா? ஏய், ரெண்டு பேரும் குரல் ஒரே குரலா?
நான் என்ன பண்ணுவேன்?
நான் இருக்கோம்.
என்ன இருக்குதா இருக்கான். நீ மனதில் அடிக்கிறதுக்கா எனக்கு நாத்தா அப்ப பெத்து போட்டு வச்சுக்கிறாங்களா? நீ அடிச்சு மேல மேல செத்துட்டான் எங்க ஆத்தாளுக்கு புள்ள கொடுப்பியா நீ?
சொன்னா பத்தியா?
ஆ
இந்த மாபெரும் சபையில சொன்னா பத்தியா?
என்ன சொன்ன மாதிரி?
ஏய், செத்து விட்டான்.
ஆ
கூத்த வைக்கிறாங்கம்மா. என்ன பண்ண குப்பை
போடுறா போடுறா. ஏடா என்ன சொன்ன?
என்ன என்ன சொன்ன?
இப்ப என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சொரக்காயில உப்பு இல்லைன்னாங்க.
என்ன சொன்ன?
என்ன உங்களுக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஏய், என்ன சொன்ன இப்போ?
என்ன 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 சொன்ன?
என்னடா என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்ன பாடிய நீ அடிச்சு செத்துட்டா எங்க ஆத்தாளுக்கு புள்ள கொடுப்பியா என்ன?
ஏய்,
ஆ
என்னடா வார்த்தை இது?
நீங்க பாவம் வந்தா இல்லையா?
என்ன என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு.
அடிச்சு மேல நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பாரா அவங்க?
அவர் என்ன உங்க அம்மா வச்சுக்கிறாரு? என்ன எங்க அம்மாவுக்கு பிள்ளையா வருவான்னு சொல்லுனா வச்சு குடுப்பாங்க.
சாரி பார்த்த டிஸ்டர்பன்ஸ் கோவப்படாத, கொரோனா வரும்.
இல்லையா? உனக்கு என்ன காலதாமதம்?
உட்காருவாய்.
ஏய், அமெரிக்கா மாமன்னா யாரு?
இதான் அமெரிக்கன் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர், மன்னவரே மன்னவரே மன்னவாரி துண்ணவர்.
அது எப்படி? ஏய், என்னடா ஏய், ஊரு பக்கத்துல இது நினைப்பான். தொப்பி காட்டுற
ஏங்க காத்து வரலன்னு தொப்பி கட்டினா?
என்ன உணவு பயம் இருக்குதா?
ஐயோ ஆ
ஆ, வேலைக்கெல்லாம் அப்படிதான் இருக்கணும்.
வா உக்காருங்க. உக்கா யாரு?
யார் கேக்குற?
கோவப்படாத. உக்கா யாரு?
எங்க அக்காவா?
உக்கா யாருப்பா?
அண்ணா,
என்ன?
அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க.
புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தருவாங்க.
அண்ணா உட்காந்துட்டாருன்னா
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு
எவ்வளவு திமிரு இருந்தா
போன அச்சுனா ஸ்பிரிங் வாட்சின்னு மூஞ்சில அடிக்கும். ஏற்கனவே ஸ்பிரிங் லூஸ் ஆகிட்டோம்.
அடிக்கடா அடிக்காத பிள்ளை வந்துச்சு.
என்ன அடிக்கண்டா? ஆ உட்காருங்க.
நான் சொன்னேன்
எழுந்து எழுந்து உட்காருங்க, ஆய் வரும்.
வரண்டா, வர உனக்கு தான் வரப்போகுது. சொல்லு.
உட்காரு சாமி, உட்காரு சாமி. கேளுங்க
ஏன்டா நேரம் வந்து வர?
சாமி, எனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல சாமி.
திருமணமே ஆகல.
பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பாக்குறாங்க, பாத்துட்டு போய் நிக்கிறாங்க.
ஏண்டா இந்த மாதிரி குள்ளமா இருந்தா யார் பண்ணி கொடுப்பாங்க?
ஆ பையன் இன்னும் வயசுக்கு வரல போலுக்கு அப்படின்ட்டு பாக்காத போய் நிக்கிறாங்க ஐயா.
எம்மா வரண்டா, உனக்கு பெண்ணு கொடுப்பாங்க?
என்ன ஆளு குள்ளமா?
ஆ, குள்ளமா இருக்கிறிய,
என்ன கடுகு கடுகு சிரித்தாலும் காரம் பெருசா இருக்கும்.
சைட்ல பேசாதீங்கண்ணா.
ஆளு வளரணும், வளர்ந்த ஆளு.
ஆ ஆமா, ஆள் வரல நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கு என்ன?
கல்யாண வயசு ஆகி போச்சு.
சரி.
கடைசியா ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பார்த்தாங்க ஐயா.
ஆ ஆ,
மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டாங்க. பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
நான் யாரு? என் தோல் மேல கை போடுறேன்.
ஒரு இன்ட்ரெஸ்டா கேட்டுக்கிற.
ஏய்,
நீ ஏன்டா அவர் வாயில் வைக்கிற?
என்ன கேட்ட?
வரலங்க வரல.
என்னவோ தெரியல.
உட்காரு. இரு இரு.
என்னடா
பீரோல துணி மாட்டிக்கிட்டு.
ஏய், ஹீரோ இல்லடா, சைடு லாக்கர்.
ஏய் சைடு நாக்கடா குருவுல மாட்டிக்கிட்டுடா. உட்காருங்க.
ஏய்,
ஏ லேடி உட்காரு.
ஏய்
சொல்லு.
ஐயோ சரியான பூனை காசு இல்லையா நீ?
சரியான கொலை விடாடி சொல்றா.
ஆ மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டு சொன்னாங்க ஐயா.
ஆ சரி.
உடனே பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிட்டேன். ஏன்னா மறுபடியும் மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கல்யாணத்தை முடிச்சிட்டேங்க.
ஏ சரி.
இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே மெரு உண்ண போவாங்களே.
டேய்
ஏய், மறுவிடா மறுவீடு.
அதான் எங்க வீட்டு மூணு நாள் மாமியார் வீட்டு மூணு நாள் எங்க வீட்டை மூணு நாள் சிறப்பா முடிஞ்சு வச்சுக்க.
அதான்டா. சரி.
எங்க மாமியார் மாமியார் விட்டு கிளம்பிட்டேன்.
ஆ
போன முதல் நாள் தடல் புடலான்னு வெடித்து வடை பாயசம்.
வடை பாயாசம்.
ரெண்டாவது நாள் கறி கஞ்சி
கறி கஞ்சா அப்படின்னு என்ன?
கறி விருந்து, கறி விருந்து.
கறி விருந்துங்க.
அடடே கறி சாப்பாடு.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல உட்காந்து மாமனார் வந்தாரு.
ஆ ஆ
மறுப்புல மறுப்புல சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல உட்காந்து அப்படி கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு போலான்னு போனோம்.
ஆ ஆமாண்டா.
நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் வரலாம் அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ சரி.
எந்த கோயிலுக்குன்னு கேட்டேன்.
ஆ டேய்
இந்த திருப்பதி எருமாள் இருக்கிறாரு.
பெருமாள் பெருமாள்.
பெருமாள் வெங்கடேச பெருமாள்.
வெங்கடேஷ் பெருமாளா?
ஆமாண்டா.
மாத்திட்டாங்களா என்ன?
நீ தாண்டா மாத்தி மாத்தி சொல்ற.
அப்படியே தங்குதா?
நான் அறிவட்டவனே.
அதான் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னார்.
சரி.
உடனே துணியில எடுத்துட்டு பேக் எடுத்து நேரம் எனக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்தோம்.
ஆ ஆ சரி.
பஸ் ஏத்தோம். சித்தூர் தாண்டி பஸ் போய்க்குது. கண்டிட்டு சீட்டு கட்டுன்னு வர்றாரு.
சீட்டு எம்எல்ஏ சீட்டா?
ஆ அது இல்ல
ஆ
பஸ் டிக்கெட்டுடா, பஸ் டிக்கெட்டு.
டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு கேட்டு வர்றாருங்க.
Ticket ticket ticket.
மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டாரு.
ஆ
மாமனார் மொத்த செலவு பார்த்து போறாரு. நான் கம்முன்னு போறேன்.
அட பாவிங்க.
புது மறுப்புலையாச்சே, மொத்த செலவு புது மறுப்புல பார்த்து போறான் அப்படின்ட்டு என் மாமனார் கம்முன்னு வர்றாரு.
ஆ யாரு சும்மா வராரு?
கண்டக்டர் பக்கத்துல வந்து நின்ட்டாரு.
ஆ ஆ ஆ
என் மூஞ்ச மாமனார் பார்க்கும், என் மாமனார் மூஞ்ச நான் பார்க்க, எங்க ரெண்டு பேர் மூஞ்சி கண்டக்டர் பார்த்து முறைச்சு நின்னுக்கிறாங்க.
கண்டுட்டு பாக்குறாரு.
ஆ திடீர்னு கோவம் வந்துச்சு.
ஆ சரி.
டிக்கெட் எடுக்கணும்னு அருகட்ட கம்யூனிட்டியை துட்டு இல்லாண்ட ஏன்டா பஸ்ல இருக்குவா?
ஆ
ஏய் மூஞ்சி வச்சு எழுதியாமா சோத்துண்டியா இல்ல நாஷ்டா பண்றியாடா கேட்டுக்கிறாங்க. உங்க லவுடிக்க போல்.
ஏய் யாரு கேக்குற?
கண்டக்டர் என்ன கேக்குறேன்,
யாரா கேக்குற?
சுஜனா
கண்டக்டர் என்ன கேக்குறேன்.
கை பாவம் சரியில்லையே,
பியா சொல்றாரு.
கேட்டார் பாரு, சோறு துருத்தியா
ஏண்டா அவ்வளவு வார்த்தை கேக்குறிய?
கை பாவம் சரியில்லையே.
ஆ
நீ சொன்னதெல்லாம் சாப்பிடாத அப்படின்னா பியா சொல்றாரு.
ஏய்
பிரியாணி பிரியாணி சாப்பிடுறியான்னு கேக்குறான்.
கத்தி விடுவேன்
இல்ல,
ஏங்க அவனுக்கு
ஜாக்கிரதை.
உன்னை பார்த்து கேட்டுக்கிறான் அவன்.
பேச்சு பேச்சு சரியா வராது அவனுக்கு.
கை பாவனை இங்க வரக்கூடாதுடா.
பிரியாணி பிரியாணி சாப்பிடுறியான்னு.
இந்த சபையில என்ன பேசணும் சிந்தனை செய்து வார்த்தையாட வேண்டும்.
ஆ ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு?
ஏ
நானே நீதா கை பாவம் சரியில்லை, கழுத்தை அப்படி நீட்டு.
சொல்றது யாரு? அப்ப ஊட்டான் சொன்னா ஆ அவங்க வந்து கும்பிட்டுக்கா
அடிப்பா
அதுக்குறான் பாரு, அவனுக்கு என்ன
அந்த பக்கமா சொல்லு.
என்ன
போடா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, அப்படியே போடா.
அதானே?
கண்ணூரு
ஓய் போடா.
கை உங்கள்கிட்ட காட்ட விடுறா?
ம் போ.
அருகட்ட கம்யூனிட்டி
டேய் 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 அட போய்.
நம்மள விட ரோஸ்காரன் அந்த லைட்டு யாரா லைட்டா பண்ற?
ஏடா லைட்டே நிறுத்திட்டியா?
யார் லைட்டா? உன் லைட்டா மாத்த எத்துமா வீட்டுல கட்டு இங்கே கட்டுறான். ஏய் போயா லைட்டு போறியா?
பாடுறா நித்திரா பாடுறா.
மொத்த உன்னை நான் போடுவான். விளக்கு ஏற்றி வைடா, ஐ காட்டுறா கம்யூனிட்டி. மூஞ்சி பாரு நல்லா கெவுராடியா
அங்க என்ன நடந்தது அந்த comedy நீ சொல்ற.
ஆ ஆமா உட்கார்றா.
சரி சொல்லுப்பா. உட்கார்றா வா.
உட்காருங்க ஐயா.
கம்முனுறாண்டா நீ நவுரா.
என்னடா உக்காந்தரமா சொல்ற?
அவர் யார்? நம்ம பருப்பு இல்ல அவரு பிரபு தோரம் பருப்பு
அவரும் இருப்பா பிரபு.
பிரபு பிரபுங்க. ஆ வாய் மச்சான் வாய் நல்லா இருக்குது ரெண்டு வாட்டி வாங்கிக்க.
சொல்லு.
சூப்பரா இருக்குது ரெண்டு வாங்கி ஐயா வந்த. என்ன ஆள் அடிச்சு போய்க்கிற வாய்
வாழ்க வாழ்க, நல்லா இரு. இதுல என்ன இருக்கு? இதுல வாழ்த்தினாதான் நீ குளிர்ச்சியா இருப்ப.
காட்டு
ஆமா.
இந்த இடத்துல வாழ்த்தினால் எரிந்து சாம்பலாகி விடுவாய்.
ஏய் போட்டா போடா செனகட்சி.
ஆளு பாரு, நல்ல ஆளு. கரூர் மாடு
ஏய் சொல்றா, அவர் தட்டி விடுறா.
நவுரு நவுரு முடியல அவனால.
சீமை மாடுக்கு அந்த மாதிரி பாரு, எங்கே போய் வயிற்றுக்கு நான் புண்ணாக்கு தூண்டுறேடா.
அவர் பேச்சு நான் போறேன். டேய் டேய்,
அது எத்துமாடா, உங்க அம்மா தாலியா இருக்கு, எத்துன்னு போடா. பட்டு எவரு பேச்சுக்க சின்ன பையங்க அவன்.
அவர் பேச்சு நீ போவாத. டேய் பேசக்கூடாது.
ஆ உக்காரு ஆ உக்காரு.
சொல்லு.
துட்டு இல்லாத ஏன்டா பஸ்ல ஏறினீங்க அப்படின்னு பாதி வழியில இறக்கி விட்டாரு.
கேட்டிருப்பாங்க.
கண்டக்டர் இறக்கி விட்டாருங்க.
எரி கூப்பிட்டாரா?
ராத்திரி ஒரு மணி ரெண்டு பேரும் நானும் மாமனாரும் அம்போடு நின்னுக்கிறோம்.
ஏ ஏ என்ன நடப்பயணம்?
அப்புறம் நாங்களா பேசின்னு ஒரு முடிவு எடுத்தோம். இந்த நடபாதியா திருப்பதிக்கு போவாங்க பாரு, பாதி யாத்திரையா, அது மாதிரி போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாமே அப்படின்னு பேசிட்டு முடிவு எடுத்து கிளம்புனுங்க.
ஆ சரி, ரெடியா போறீங்க.
வெடிக்கால நாலு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டோம்.
வர்றா.
அஞ்சு மணிக்கெல்லாம் நல்ல தரிசனங்க.
ஆ சாமி பாத்தீங்களா?
தரிசனம் முடிஞ்சுது, பார்த்தாச்சு.
ஆ ம் என்ன பண்ணுவீங்க?
நேரா வீட்டுக்கு கிளம்புறோம். அந்த இடத்துக்கு பசி எடுத்துக்கு செய்யா நடந்து போட்டு என்ன படுத்து கையில துட்டு இல்ல, பாக்கெட்ல கை விட்டா வெறும் அஞ்சு ரூபாய் தான் இருக்குது.
ஆ அஞ்சு ரூபா
அஞ்சு ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டாலும் பசி இறங்காது.
முடியாது.
அதனால என்ன பண்ண, சரி வாய் கசப்புக்கு வெத்தலை பாக்காது போடலாமே அப்படின்னு அப்படின்னு நேரா எடுத்து போய் அஞ்சு ரூபாய் கடைக்காரன் கொடுத்தேன்.
ஆ அண்ணே, நல்ல யோசனை. ஆ
அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
கடைக்காரு. சரி.
அது எத்தனை வந்து எங்க மாமனார் எனக்கு கொடுத்துட்டு அது கூட தொட்டு நக்குவாங்களே.
ஆ டேய் என்னடா அது?
ஐஸ்கிரீமா
அறிவு இருக்கா உனக்கு?
அதுதான் தொட்டு நட்டுவாங்க.
இருக்கடா உனக்கு?
வேற என்ன?
சுண்ணாம்புடா, சுண்ணாம்பு.
ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு
ஆ சுண்ணாம்பு அது இல்லையான்ட்டு நேரா கடைக்காரன் கேட்டேன்.
ஆ சரி.
சுண்ணாம்பு எவ்வளோங்க என்ன? எப்பா வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்புலாம் துட்டு கொடுத்து வாங்கிட்டாலே அதை டப்பாலுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்து போனாரு.
ஆ
நான் நேரா போனேன்.
சொல்லிட்டாரு.
அந்த டப்பாவுல கை விட்டு இவ்வளவு சுண்ணாம்பு வாரின்ட்டேன்.
வர்றா நாலு வருஷம்
ஓசுனா அப்படியே ஓடுவாங்க.
நாலு வெத்தலை நாலு பாக்கு மூணு சுண்ணாம்பு எடுத்துட்டு வந்து என் மாமனார் கொடுத்தா அதுக்குள்ள வெத்தலை பாக்கு பிரிச்சு வச்சுக்கிறாரு என் மாமனார்.
ஆ ஆ எப்படி?
எனக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு, என் மாமனாருக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு அவரு பிரிச்சுட்டாரு.
ஆ அடே சாச்சி.
எனக்கு கோவம் வந்துச்சு.
ம் அடே ஆ வர்றா ரெண்டு வெத்தலைக்கு அம்மா சுண்ணாம்பு
வெத்தலை பாக்கு தான் நீ பிரிப்பியா, சுண்ணாம்பு நான் பிரிக்க பாருட்டு இம்மா சுண்ணாம்பு என் மாமனாருக்கு, இம்மா சுண்ணாம்பு எனக்கு. ஓட்டு ஆடு தேய மொல்ற மாரி மொல்றோம்.
போடுறீங்க.
சித்திரை மாச கத்திரி வெயில் மூஞ்சிட்ட வச்சு வீங்கி போச்சு.
கத்திரி வெயிலு நீங்க போச்சு, வாய் வந்து போச்சு,
ஆ வாய் வெந்து போச்சு, நாக்கு வெளியே தள்ளி போச்சு.
தள்ளி போச்சு.
நாலு கால் பாய்ச்சல ரெண்டு பேரும்
அடே நிக்கிறீங்க.
அப்படியே நின்னுங்கிறோம்.
ஆ
அந்த நேரம் பார்த்து அந்த வழியா ஒரு நாய் ஒண்ணு போகுது ஐயா.
உனக்கு நாய் போச்சு.
போன நாய் சும்மா தானே போனோம்.
ஆ
அது எங்களை வெறுப்பேத்துற மாதிரி அதுவும் நாக தொங்க போட்டு போகுது.
ஆ
இதை பார்த்த மாதிரி எனக்கு கோவம் வந்துச்சு.
எப்படி?
நம்மள மாதிரியா இதுக்கு ஏதோ வியாதி விழுக்குது, இதுவும் நாக தொங்க போட்டு போதே, இதுக்கு பின்னால போனா நமக்கு மருந்து கிடைக்கும் அப்படின்னு நாய் பின்னாலே என் மாமனார், என் மாமனார் பிள்ளை நானு மூணு பேரா போய்க்கிறேன் ஐயா.
அடே ஆ ஆ மாமனார். ஆ மூணு பேரும் போறீங்க. ஆ ஆ
போன நாய் என்ன பத்தி நேரா ஒரு வேலிக்கட்டா தோப்புக்கு போச்சுங்க.
எங்கடா போச்சு?
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் உட்காந்து எழுதி போறான் போலுக்குது.
அவனுக்கு அவசரம்.
அவனுக்கு என்ன அவசரமா தெரியல.
ஆ.
இந்த நாய் போச்சு சும்மா தானே இருக்கணும். கிட்ட போய் என்ன பண்ணுச்சு, சலா சலாச்சு பொய்யால நாய் நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு.
என்ன பண்ணது? ஆறா உள்ள போயிடுச்சு. ஆ.
இத பார்த்தாரு பாரு என் மாமனாரு.
ஆ.
அடடே நாக்கு உள்ள இழுத்துக்கிட்டு தான் மருந்து பழுகுது
இதான் வைத்தியம், இதான் வைத்தியம்.
ஏம்பா தொம்மா ஏம்பா
ஆ ஆ
அப்படின்னு என் மாமனார் ரெண்டாவது போனாரு.
ஆ
அவரு போயிட்டு அப்புறம் ரெண்டாவது சல சலான்னாரு.
ஆ.
என் மாமனார் நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு.
பாரா.
இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன் நானு.
ஆ.
நாய் நாக்கம் உள்ள இழுத்துக்கிச்சு, மாமனார் நாக்கம் உள்ள இழுத்துக்கிச்சு. அப்படின்னா இதுக்கு தான் மருந்து பழுகுது அப்படின்னு மூணாவது ரவுண்டு நான் போனேன்.
சரியான வைத்தியம். ஆ.
சல சலான்னு
ரொட்டி எடுத்துட்டேன்.
வச்சு எடுத்துட்டேன்.
ஆ.
வாய் வீங்கி போயிட்டு பாரு, நாக்கு சரியா போச்சுக்க, மூஞ்சி சுருங்கி போச்சு, நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு.
ஆ. சரியா போச்சா? பாரா. ஆ. ம்.
நானும் என் மாமனாரும் பேசிக்கின்னு வரோம்.
எப்படி?
மாமனார் மாமனார திருப்பதிக்கு வந்தோம், வண்டி இடத்துல இனிமே தப்பு பண்ணிட்டோம், மண்ணை துண்ணும் மறை துண்ணும் இருக்கணும், வீட்டுக்கு போனா உன் மண்டாட்டி நீ சொல்லாத நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பேசின்னு முடிவெடுத்து முடிவெடுத்து நேரம் வந்தோம்.
ஆமா ஆமா. ஆ. பேசிக்கிட்டு வரீங்க. சரி.
என் மண்டாட்டி திருப்பதி போன மாமா வருவாரு அப்படின்ட்டு வாட்ஸ்அப்ல நின்னுங்கிறான்.
ஆ. ஆர்வமா இருக்காங்க.
நான் போய் நின்ன பாரு, மாமா மாமா திருப்பதிக்கு போனேன் லட்டு கிட்டு வாங்கி வந்தியா அப்படின்னு கேட்டா, அது யாரு அவன் நானே துட்டு இல்லாத நடப்பான் நடந்து போய் சாமி பார்த்தேன், நாய் நாடி வாங்கிற போறேன்னு.
கேப்பாங்கடா. ஆ.
என் மொண்டை என் மொண்டாட்டி வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது, நீ மட்டும் பீ சொல்ற மாதிரி துட்டு வச்சியா
நீ சொன்ன. என்ன சொன்ன? ஆ ஆ.
அப்படின்ட்டான்.
ம்.
சொல்ல மாட்டேன் சொன்ன சொல்ல மாட்டேன் மாமனார் போய் பொண்ணாண்டு சொல்லிட்டுக்கிறானே அப்படின்னு நான் வாய் வச்சுக்கிட்டு சொல்ல இல்ல, நான் மட்டும் சொல்லடி உன் ஒப்பனும் சேர்த்தாண்டி சொன்னான் அப்படின்னு.
ஆ. நீ என்ன பண்ண? ஏண்டா காலத்தாமதம் என்றால்
ஆ துண்ண கனியா போச்சு ஐயா.
இந்த கதை ஒண்ணு யாரை கட்டுது?
நான் நன்றி சொன்ன மாதிரி ஐயோ நடக்கிறாண்டி அம்மா.
யாரை கட்டுது? டேய் அறிவட்டவன்.
ஆ
டேய், இந்த கனவு நாட்டை,
ஆ
யாரு குடுக்குற?
அவர் குடுக்கல் வைத்தியத்தில் நீ போனி
நாட்டு ராஜா எதுக்குதான் கொடுக்கணும்?
ராஜானா
இந்த கனவு நாட்டை
வந்திருந்து மாணவரே அடிக்கிறாரு இல்ல. டே யாரவா டே சுதாகரியா வந்திருந்து மாணவரே அடிச்சு நினைக்கிறாரு. யார் அடிக்கிறது கேட்க மாட்டேன், அப்படியே நின்று வேடிக்கை பாத்துக்கிற.
டேய் கேட்க மாட்டா விட்றா. அவனுக்கு என்ன தெரியும்?
அடம் பொய்சா போடா போடா என்ன அவங்களே பாக்குறேன். இங்க பாருங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறேன்.
ஏய், அவன் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியாதா?
வேடிக்கை பார்த்தா எம்ஆர்எஃப் டயர் மாதிரி இருக்கிறான் பாருங்க ஆளு.
என்ன
அப்படியே அட்டு போட்டாங்க நாலு ஊரு கரியாவும் நின்னு ஏய் போட்டா போடா போடா.
என்ன பையனாவா? என்னடா?
என்ன என்ன போச்சு குத்துக்கிறா தம்பியா, என்ன போச்சு குத்துக்கிறா?
டேய் டேய், யாரா ஏய், உனதாண்டா.
பார்த்தா பழுக்கு பழுக்கு குத்துடா ராஜா, ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். ஏய் வாத்தா சுமாரா
நான் யாரும் தெரியல.
எங்க மண்ணு தெரிஞ்சுக்க, நான் தான் சட்டிக்கு போனேன், ஏன் குறுக்க வருவா?
ஏன் கோபப்படுற? ஏன்டா கோபப்படுற?
ஓ குறுக்கு வந்தா மடக்க வரவங்க அடிப்பேன் நான்.
வரும்போதே சண்டை போடுவா வர, சண்டை போடாதடா.
ஆ வர்றாங்க, சண்டை போடாது.
இந்த கனவு நாட்டை இருடா, டேய், டேய், இருடா, டேய், டேய், டேய்,
ஏய் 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 போடா போடா தேவடியா பையன்.
டேய், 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 வாடா வாடா.
வாயினா ரத்தம் பாக்கு போட்டு. ஏய் போடா போடா. கிறிஸ்து பாக்கு முதல்ல பொண்ணு.
என்னடா இது?
ஏய் போடா போடா.
டேய்,
எங்கே சிவனா நின்னுடா.
டேய், வாடா. என்னடா இது?
மந்திரே ஐட்டுனா உள்ள பாடுவேன்.
டேய்,
கொஞ்சிக்கா.
ஆ,
என்ன எங்கே சிவனா நின்னுக்கிறம்பா? வெக்கா பேசுறான் அவன். நான் என்ன அடிக்க
ஏய் போய் ஓய் உக்காரா கறி பூச்சியா போய் உக்காரா. அடிச்சு பாரு அடிச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். அதுக்கு வச்சு வைக்கிற மாதிரி சனக்கு சூத்தாட்டா. ரைட்டு
டேய் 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 போடா போடா. டேய் என்னடா என்ன கண்ணே தெரியல உனக்கு?
மூஞ்சி பார்த்தா விடுறேன். என்ன கண்ணு தெரியும்?
நான் யாரு? இந்நாட்டு மன்னாதி மன்னன். நான் சொல்றேன்ல, என்ன பாடுறா, என் முகத்தை பாடுறா.
மூஞ்சி பார்க்காத சூட்டா பார்க்க முடியாது.
ஏய் விடு, கோபப்படாத. இந்த கனவு நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா தம்பி? ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? ஆபரேட்டர் கூட சத்துக்கிட்டா கீச்சிட்டு வர்ற அவரு. பார்த்தா அரை மணி நேரத்துல தூங்கிடுவாடா. டேய் பார்த்தா மூஞ்சிலாம் பூரா விட்டுவேன்.
என்ன என்னென்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி. நோ டேப்லெட் ஒன்லி சிரப். அவு வச்சா வச்சா வாய பயம், வாயில வச்சா பய பயம், வச்சா வச்சா வாய பயம்.
அறிவு கெட்டவனே. இந்த கனவு நாட்டை கனக மன்னன் என்ற
ஏய்
கனக மன்னன்.
பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமே இல்லையே.
ஐயா.
ஏய்,
அப்ப
ஆ ஆ
நமக்கு இருக்குது, நமக்கு இருக்குதுடா.
நான் வயலு குடிப்பா.
ஏன் அவசரப்படுற?
ஆ
அவனையா பாக்குற? அவனுக்கு முன்பகுதி, நமக்கு பின்பகுதி.
ஆமா உனக்கு பின் பக்கத்து தான்.
ஏய் ஏய் ஏய், யாரவா?
ஆ
நம்முடைய நாட்டு மக்கள் குறை இல்லையே.
அப்பா எப்படியா போய் அப்படி போய் குடியாடா.
ஏய், சாப்பிட்டு முறையா போய் சாப்பிடு.
வாட்டா கொங்குல சொன்னாக்க டீ குடிக்கிறாடா பாய்வா. நான் வெளியே வந்தா டீ உள்ள வருது.
அதுக்கு என்ன பண்ணுது?
உள்ள பாட்டுக்குள்ள ஆறி போகுது பேன் காத்துல.
ஆறட்டும் ஆறட்டும்.
வேதியாய் தாண்டா சாவு போடுது.
நம்முடைய நாட்டு மக்கள் குறை என்பது வரவே கூடாது.
குறையிட்டு வார்த்தால குறை என்பதே சொல்ல முடியாது.
ஆமாங்க.
இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி.
யாருன்னா செத்துட்டாங்களா?
ஏய், எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்து
ஓ my God, இன்னொன்னு கருத்தை நான் கொடுத்துருப்பேனே. இல்லைங்க, கடவுளாண்டு வேண்டிக்கினா ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை வேணுமே அப்படின்னு போய் வேண்டிக்கின்னு இருப்பேனே.
எனக்காக நீ வேண்டியிருப்ப.
ஆமா ஆமா ஆமா, பிரார்த்தனை தான்.
பிரார்த்தனை அண்ணா, பிரார்த்தனை பண்ணீங்களா? என்ன பிரார்த்தனை பண்ணீங்க?
ஐயாவுக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு கால் குத்துறேன்னு வேண்டிக்கினேன்.
நீ குத்திக்க மாட்ட.
அவன் வாய் தான் சப்போர்ட் இருக்கும்.
கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
கதிரவன்.
ஏய், பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
வெளிநாடு சென்றிருக்கிறார். இந்த செய்தியை நம்ம பொண்டாட்டியா
நம்ம சம்சாரம் மகாராணி வாங்க.
ஏய்.
நாட்டு ராணி மகா ராணி.
மகாராணி.
பெரிய இன்று நடத்தக்கூடிய நாடகம். நான் சில பேர் போன் பண்ணி சொல்றாங்க, இப்பதான் வந்து நாடகம் பேர் தெரியலன்றாங்க. அதனால மறுமுறை சொல்றோம், உங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் மட்டும்தான் இரவு நடத்தக்கூடிய நாடகம் கன்னித்தாய் திருமணம் என்ற நாடகம் சிறப்போடு நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னித்தாய் திருமணம்.